பிரண்டை வந்து துளுத்து இருக்குது, ஆனால் முள் உள்ளே இருக்குங்க. அந்த முள்ளுக்குள்ளே நம்ம க்ளீனாக பெருக்கணும். பெரிச்சா தான் ஒரு ரெசிபி. ஓகேங்களா? முள் வந்து அதிகமாக தான் இருக்கும். அந்த முள்ளுல தான் இருக்குது. பெரிச்சா சூப்பராக ஒரு சட்னிக்கு நல்லா பயன்படும், அருமையாக இருக்கும். அந்த முள்ளுக்குள்ளே போயிட்டு பாருங்கள், எல்லாம் முள் செடி தாங்க. அந்த முள் உள்ளே இருக்குங்க. அந்த முள்ளெல்லாம் நீக்கிட்டு பொறுமையாக போயிட்டு கரெக்டாக பெருக்கின்னு இல்லை முள் பொத்துக்கும். ஆனால் அந்த மழைக்கு அதுக்குமா சூப்பராக துத்து துளுத்துருக்கு. க்ளீனாக பிரித்து எடுக்கலாம். இப்போது உள்ளே போய் வீடியோ பண்ண முடியாது. இப்போ வீடியோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் முள்ளு உள்ளே போய் பெருக்க போகிறோம். ஓகேங்களா? நாங்கள் பிரண்டை வந்து இவ்வளோ தான் பெருக்க முடிஞ்சது, இவ்வளோ தான் பறிச்சிருக்கோம். அது ரொம்ப முள்ளுள்ள இருந்தது பாருங்கள். எல்லாம் துளிர் அருமையாக சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லது. எலும்பு உடஞ்சிருக்கு, எலும்பு வந்து வீக்காக உள்ளவங்களுக்கு, கை கால் தேய்மானம் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. நம்ம எப்படின்னா ஊருக்கு வந்தோம்னா பிரண்டை எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுருப்போம். அங்கே கரெக்டாக வந்து பறிச்சிட்டோம். நல்லா துளுத்துட்டு மழைக்கு சூப்பராக இருந்தது, பறிச்சிட்டோம். அப்படியே சூப்பரான ரெசிபி செய்யலாம். இவ்வளோ பெரிய முள்ளுங்க, இந்த முள் உள்ளே இருக்குது. க்ளீனாக நல்லா பறிச்சு அப்போ இன்னும் ரெண்டு மூணு பீஸ் உள்ளே இருக்குது, பெரிக்க முடியல.